Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி உங்களுக்காக அதே கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கேன். என்னென்னு பார்க்குறீங்களா? லாஸ்ட் டைம் அப்டேட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா? அதாவது த்ரீ எயிட்டிலேருந்து ஃபைவ் டுவெண்ட்டி வரைக்கும். ஆனால் இந்த டைம் வந்து ஒரு சின்ன மாற்றம், த்ரீ எயிட்டி டூ மேலே உள்ளது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட், அவ்வளோதான். ரெண்டே ரேட்டு தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க. ரொம்ப நியூன்னு சொல்லிட முடியாது, இதுக்கு முன்னாடி எடுத்தது தான். ஆனாலும் வந்து எல்லாமே வந்து பிராண்டட் ஐட்டம், எல்லாமே வந்து பிராண்டட் தான். பாருங்கள், லக்ஷ்மி கலா, மீனாட்சி, அமர்தீப், இந்த மாதிரி எல்லாமே கலந்து வர்றது பாருங்கள். இந்த லக்ஷ்மி, ஒயிட், இது என்னது, ஒயிட் ஹவுஸு, இந்த மாதிரி நிறைய பிராண்டட் இருக்குது. எல்லாமே வந்து உங்களுக்கு சூப்பரான sarees தான். அதுலேயும் இந்த மீனாட்சி சாஃப்ட்வேர்லாம் பாருங்கள், சன்ஸ்கார்லாம் பாருங்கள். இங்கே sanskar அந்த பாருங்கள், இதெல்லாம் வந்து வெறும் த்ரீ எயிட்டி ரேஞ்சு தான். ஸோ இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக கலெக்ஷன்ஸை பார்க்கலாம். ஒன் பை ஒன்னாக நான் இப்படியே காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணாலும் சரி, இல்லைன்னா ஃபோட்டோஸ் அப்டேட் பண்ணும்போது இருந்தாலும் சரி, உங்களுடைய சாய்ஸ் தான். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எடுக்கிறவங்க தான் அதிகம். சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆகுறதும் இந்த வகையில் தான். ஸோ அதனால் உங்களுக்கு பிடிச்சதை இப்படியே பார்த்து குயிக்காக எடுத்துக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரேட்டு, சிங்கிள் சாரியோட ரேட்டு தான் சொல்கிறேன். ஹோல்சேல்லாம் கிடையாதுங்க, சிங்கிள் சாரியாக தான் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஹோல்சேலாக நீ எடுங்க, நீ எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி டோட்டல் அமௌண்ட்டில் டிஸ்கவுண்ட் பண்ணலாம். இரநூத்தம்பது, முந்நூறு, நானூறு இப்படிலாம் வந்து நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணுவோம், நீ எடுக்கிற சாரீஸை பொறுத்து. ஸோ அந்த மாதிரி நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதிகமாக எடுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நான் டோட்டலாக ஒரு டென் sarees இந்த மாதிரி எடுங்க, நான் டிஸ்கவுண்ட் பண்ணி தர்றேன் உங்களுக்கு. டோட்டலாக டிஸ்கவுண்ட் பண்ணுறோம், அவ்வளோதான். சிங்கிள் சாரியில் இந்த ரேட் அப்படின்லாம் இல்லாமல் எடுக்கிற மொத்த சாரீஸில் ஒரு டிஸ்கவுண்ட், அவ்வளோதான். மற்ற அது அது மாதிரி இல்லாமல் சிங்கிள் சாரியாக எடுக்கிறீங்கன்னா நான் சொன்ன அதே ரேட்டு தான், முந்நூற்றி எண்பது. இந்த ரேட்டே உங்களுக்கு கிடைக்காது, பட் நான் உங்களுக்கு தர்றேன். தயவு செஞ்சு இதுக்கு குறைஞ்செல்லாம் கேட்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சாரீலாம் வாங்குறதுக்கு முன்னாடி ஒன்ஸ் இந்த மீனாட்சி சாஃப்ட் ஃபீலு, இந்த சன்ஸ்காரு, இந்த ரீகாலு, டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு, இந்த மாதிரிலாம் போயிட்டு வெளியில் போய் ஒன்ஸ் வாங்கிருங்க. வாங்கினா தான் வந்து இது எந்தளவுக்கு ரேட்டு கம்மியாக நம்ம தர்றோம் அப்படின்றது தெரியும். ஏன்னா நம்ம குறைஞ்ச ரேட்டு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். விவரம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். sarees business ரொம்ப நாளாக பண்ணுறவங்க, நிறைய பிராண்ட் வாங்குறவங்க, இவங்களுக்குலாம் வந்து கிளியராக தெரியும் இது எல்லாமே ரேட் அதிகம் அப்படின்னு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்ச் வர்றது தான். பட் ஓகே, இந்த ஒரு சாரீ வந்து நான் உங்களுக்கு த்ரீ எயிட்டியே தரேன், நோ ப்ராப்ளம். இந்த இதை பாருங்கள், சாஃப்ட் ஃபீல் மீனாட்சி. இது எப்படின்னா இதுக்கு போட்டியாக இதுன்னு வச்சுக்கோங்க, இதுக்கு போட்டியாக இதுன்னு வச்சுக்கோங்க. ஐஃபோனுக்கும் சாம்சங்குக்கும் ஒரு பஞ்சாயத்து இருக்கிறது இல்லையா, அதே மாதிரி தான் ஒருத்தன் மாற்றி மாற்றி போடுவாங்க. அதில் நமக்கு ஒரு இது என்னென்னா நம்ம எதிர்பார்க்குற கலர்ஸ் ஒரு சில இதில் வந்துடும்.
நம்ம ஒரு ஃபிக்ஸ்டாக இருப்போம், இந்த கலர் வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு. இவன் போடாட்டா இவன் போடுவான், இவன் போடாட்டா இவன் போடுவான், ரெண்டில் ஏதாவது ஒன்று நமக்கு வந்து போகும். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட் வரும். இது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும், இது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும், அவ்வளோதான். ஐஃபோனுக்கு சாம்சங்க்கு ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கிறது இல்லையா? ஒரு சில பேர் இதுக்கு ஃபேவரட்டாக இருப்பாங்க, ஒரு சில பேர் அதுக்கு ஃபேவரட்டாக இருப்பாங்க. ஸோ அதுதான் வித்தியாசம். பாருங்கள், சன்ஸ்காருங்க. இந்த மாடல் லாஸ்ட் இதில் வந்துருந்துச்சு. இதே மாதிரி இல்லை, வேறு மாதிரி. அதில் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, அதை விட இது கொஞ்சம் நல்லாயிருக்கு. ஆர்டர் எடுத்தவங்க எல்லாருமே தயவு செஞ்சு சரி இது நான் கிளியர் பண்ணிடுறேன். ஆர்டர் கன்ஃபார்மாக இருந்தால் மட்டும் எனக்கு கேளுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டுட்டு அப்படியே விட்டுடுறாங்க. ஸோ அது உங்களுக்கு எப்படின்னு தெரில, ஆனால் எனக்கு பிரச்சனை உண்டாக்கும். ஸோ நீங்கள் எப்படி உங்கள் விருப்பம் போல் நீங்கள் எடுத்துகிட்டு எதுவுமே ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருக்கீங்களோ, அதே மாதிரி நாளை பின்ன நீங்கள் ஏதாவது ஆர்டர் தரும்போது நான் கண்டுக்க மாட்டேங்க. ஏன்னா யோசிச்சு பாருங்கள், இப்போது நிறைய பேர் வந்து இது ஒரு பொழப்பாக எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நானுமே கூட பாருங்கள், இதான் நமக்கு பொழப்ப, இதை நம்பி தான் இருக்கும். அதே மாதிரி ரீசெல்லர்ஸும் கூட இதில் கிடைக்கிற ஒரு ஐம்பது நூறு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்ற மாதிரி ஒரு பொழப்பாக எடுத்து பண்ணிகிட்டு இருப்போம். ஆனால் மற்றவங்களுக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது. சும்மா அவங்க பாட்டுக்கு வந்து ஆர்டர் தருவாங்க, கண்டுக்கிறாமல் அப்படியே விட்டுருவாங்க. அதால் நமக்கு எவ்வளோ பாதிப்பு வரும் அப்படின்றது வந்து நம்மளை மாதிரி இந்த மாதிரி தொழில்கள் பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். அவ்வளோ சிரமங்கள் இருக்குங்க இதில். சரி ஓகே, நம்ம வள வளன்னு பேச வேணாம். கலெக்ஷன்ஸை மட்டும் நீட்டாக பார்த்துட்டு போயிடலாம். இது பாருங்கள், பவுடர் டச் சூப்பராக இருக்கா? நல்ல கலருங்க. இது பாருங்கள், இது வந்து white powder feel. Okay, rate பார்த்துங்க ஐநூற்றி இருபது ரேஞ்சு. பட் நம்ம உங்களுக்கு எவ்வளோ ரேட்டு தரோம் அப்படின்றது தெரியும். உண்மையிலே வந்து இதுதான் ரேட்டு, கடைகளில் இதுதான் ரேட்டு. அப்போ நமக்கு எப்படி இது வருது அப்படின்னா, அவங்க வந்து ரிட்டர்ன் கொடுக்க பார்ப்பாங்க. நம்ம நாங்கள் இருக்கும்போது நீங்கள் எப்படி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி போயிட்டு அதை வாங்கிட்டு வந்துடுவோம், அவ்வளோதான். வாங்கிட்டு வந்துட்டு நம்ம அந்த ரேட்டு கொடுத்துருவோம், அவ்வளோதான். அவங்க ரிட்டர்ன் போடுறதுல அவங்களுக்கு அதே காசு கிடச்சிருமாப்பா, ஒன்றை தர்றது எப்படி அவங்களுக்கு லாபமாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது நம்ம கடைகளில் ஓயாமல் எடுத்துகிட்டு நம்ம ரிட்டர்ன் கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னு வைங்களேன். இப்போ என்கிட்டே நீங்கள் சாரி எடுக்கிறீங்க, பத்து சாரி எடுக்கிறீங்க, எப்போ பார்த்தாலும் ஒரு பத்து சாரி எடுத்துகிட்டு அதில் அஞ்சு சாரி ரிட்டர்னு, பத்து சாரி எடுக்கிறது அஞ்சு சாரி ரிட்டர்னு, இப்படி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், இவங்க எடுத்தாலே ரிட்டர்ன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் இவங்களுக்கு கொடுக்குற இப்போல்லாம் வேறு ஒரு கஸ்டமருக்கு கொடுத்துட்டா நமக்கு இந்த மாதிரியான சிக்கல் வராது அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் பெரிய பெரிய கம்பெனிகளில் நம்ம பை பண்ணும்போது நடக்கும். ஓயாமல் ரிட்டர்ன் கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னு வைங்களேன், கலெக்ஷன்ஸ் தர மாட்டாங்க. கலெக்ஷன்ஸ் தரலைன்னா நம்ம சோலி முடிஞ்சு.
இதெல்லாம் பார்த்தாச்சு. ஓகே, இப்போ எல்லாமே வந்து த்ரீ எயிட்டி ஃபுல்லாக முடிஞ்சுச்சு. ஓகேங்களா? இப்போ பார்த்தது எல்லாமே த்ரீ எயிட்டி. இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சு. ஆக்சுவலாக வந்து இது ஃபைவ் டுவெண்ட்டி போடணும். ஏன்னா அமர்தீப் ரீகால்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அப்புறம் வந்து பவானி டுவெண்ட்டி ஃபோர் கேரட், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டுவெண்ட்டி தான் போடணும். ஆனால் வந்து உங்களுக்கு ஒரே ரேட்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இதால் உங்களுக்கு யூஸ் இருக்குது, கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ் இருக்குது, எனக்கும் யூஸ் இருக்குது. அதான் பாருங்கள், இதுவும் ரீகால் தான், இதுவும் ரீகால் தான். ஆனால் லேபிள் மட்டும்தான் இல்லை. சரி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நிறைய பார்க்க போகிறோங்க, நிறைய பிராண்டும் பார்க்க போகிறோம். இதுவும் பாருங்கள், இம் இதுவும் பார்த்தீங்கன்னா அமர்தீப் ரீகால். நிறைய பேருக்கு இது தெரியும், இது என்ன ரேட் வரும் அப்படின்னு. இது ரீட்டைல் ப்ரைஸ் மட்டுமா அறநூற்றி எண்பது இந்த மாதிரி வரும், அறநூற்றம்பது குறைஞ்சது. பட் நான் உங்களுக்கு சிங்கிள் சாரியே வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது நந்தினி, நந்தினியில் பிக் பாஸ். இதில் ரேட்டு கொடுத்துருக்காங்க அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. பாருங்கள், ஏன்னா குவாலிட்டி அந்த மாதிரி இருக்குங்க, தரமான குவாலிட்டி எல்லாமே. நான் ஒன்றும் உங்களுக்கு மட்டமான குவாலிட்டிலாம் கொண்டு வர மாட்டேன். ஒவ்வொன்றும் அதுக்கு தகுந்த பெஸ்ட்டான குவாலிட்டி உங்களுக்கு அப்படியே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மாருதி, மாருதியில் ஜாரா, இதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிமிலராக தான் இருக்கும். ஏன்னா வந்து இது எல்லாமே ஹை ரேட்டில் வர்றது, பெருசாக டிஃப்ரெண்ட் தெரியாது. ஆனால் வந்து ரொம்ப நாள் அனுபவம் உள்ளவங்க வந்து தொட்டவுடனே கண்டுபிடிச்சிருவாங்க எது இதில் பெஸ்ட்டு குவாலிட்டி அப்படின்னு. பட் நான் எது பெஸ்ட்டு குவாலிட்டின்னு நான் சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஏன்னா எல்லாம் ஒரே ரேட்டில் கொடுக்குறேன். ஒரு சின்ன ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும், அதனால் நான் சொல்ல மாட்டேன். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் மொத்தமாக பை பண்ணி சொல்லிக்கோங்க. ப்ரைஸ் பாருங்கள், அறுநூற்றம்பது, சூப்பராக இருக்கும். அப்புறம் இதுவும் பார்த்தீங்கன்னா மாருதி ஜாரா, இதுவும் ஐநூறு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்குறது எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சு தான். ஸோ அதில் உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. அப்புறம் பாருங்கள் அமர்தீப் ரீகால், இது சூப்பராக இருக்கும். Amardeep recall green colour. அப்புறம் பவானியில் டுவெண்ட்டி ஃபோர் கேரட், அதெல்லாம் அருமையான கலெக்ஷன்ஸுங்க. இது லாஸ்ட் நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இது கொடுத்தோம். அது கூடவே சேர்த்து தான் வந்து உங்களுக்கு இந்த அமர்தீப் ரீகால் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒரே ரேட் போட்டிருக்கோம். இது பாருங்கள், இது வந்து லக்ஷ்மி கலாவில் வந்து கேசரி. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் அதிகம்தான். ஒரே ஒரு சாரி மட்டும் நான் உங்களுக்கு முந்நூற்றி எண்பதில் தந்திருந்தேன். மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்ச் தான். ஃபைவ் டுவெண்ட்டி கொடுத்தோம், ஃபைவ் ஹண்ட்ரட் இப்போ உங்களுக்கு கிளியராக கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? பாருங்கள். அப்புறம் பாருங்கள், இங்கே துளு நடந்துகிட்டு இருக்கு, சீக்கிரம் போகணும் முடிச்சுட்டு. இது பாருங்கள், இதுவும் வந்து மாருதி, மாருதியில் ஜாரா சூப்பராக இருக்கும். அப்புறம் இது மாருதியில் ஜாரா நல்லாயிருக்கும்.
மெலோடி இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது என்ன மாதிரியான கிளாத்து, பனியன் கிளாத் மாதிரி இருக்குது. ஆனால் சூப்பராக இருக்குங்க கிளாத்து. பாருங்களேன், அறநூற்றம்பது ரேஞ்சு. அப்புறம் பாருங்கள் நந்தினியில் பிக் பாஸ். இதுவும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட இல்லை ஒரே மாதிரி தான் தெரியும் அமர்தீப் ரீகாலுக்கு இதுக்கும். ஆனால் அமர்தீப் மட்டும் பேர் வாங்கின கம்பெனி, அதனால வந்து எல்லாருக்குமே தெரியும். மற்றது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. இந்த லக்ஷ்மி கலாலாம் வந்து எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. இதெல்லாம் சூப்பரான பிராண்டு, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். பாருங்களேன், இது வந்து ஃபைவ் டுவெண்ட்டி தந்திருந்தோம் லாஸ்ட் டைமு, இப்போ five hundred range. Twenty four carat catalogue பார்த்துக்கோங்க. அதில் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் கேரட் இதுவும் ஃபைவ் ஹண்ட்ரட் தந்திருக்கோம். லாஸ்ட் டைம் ஃபோர் எயிட்டியும் கொடுத்தோம், ஃபைவ் ஹண்ட்ரடும் கொடுத்தோம். இந்த டைம் வந்து எல்லாமே ஒரே மாதிரியே கொடுத்தாச்சு. Amardeep re call கேட்லாக் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அமர்தீப் இந்த ரீகால் வந்து அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. நம்ம ஏதோ நம்ம லக்குக்கு வந்துக்கிட்டு இருக்கு, அப்பப்போ வருது, சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்ச் அமர்தீப் சரி. Twenty four carat Bhavani Lakshmi கலாவில் வந்து மார்பி இது பாருங்கள். அப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட். கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சுக்கிறேன்னா வீடியோவை நீங்கள் கலர் மட்டும் பார்த்துட்டு டக்கு டக்குன்னு சூஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் ஜமாத்தில் பேசுகிறேன்னா. இது பாருங்கள் ஐஸ் மாட்டு. இதில் இந்த கலர் தான் பார்க்குறோமா? ஆமாம், இந்த கலர் தான் ஐஸ் மாட் தானே. ஆமாம், இதெல்லாம் ரேட் அதிகமாக வர்றது தான். ஓகே, அப்புறம் பாருங்கள் சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் வர்றதுங்க. டுவெண்ட்டி ஃபோர் வந்து ஆக்சுவலாக இந்த ரேட்டு தான் விற்பான். ஓகேங்களா, எல்லாருமே இந்த ரேட்டு தான் விற்கிறது. இதுனா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரடே தரேன் சிங்கிள் ரேட்டு. நான் ஆல்ரெடி சொன்னது போல் அதிகமாக எடுக்கிறீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு டோட்டல் அமௌண்ட்டில் டிஸ்கவுண்ட் பண்ணுறேன். டென் சாரீஸ்க்கு மேலே எடுங்க. இதுவும் டுவெண்ட்டி ஃபோர் தான். இந்த இருக்கா உள்ளே இருக்குது லேபிள். இதுவும் டுவெண்ட்டி ஃபோர் தான். நீங்கள் அதிகமாக எடுக்கும்போது நான் தாராளமாக டிஸ்கவுண்ட் பண்ணுறேன். ஸோ நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டேன், திரும்பவும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது பாருங்களேன், பிஸ்தா க்ரீன் கலரில் அழகாக கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்புறம் வந்து மீனாட்சியில் ஏடிஎம் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்ச். ஃபைனலாக வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாதீங்க, லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.